பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நான் உங்கள் John Dhanraj. நாம் வாரந்தோறும் சுதந்திர போராட்ட தியாகிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் நன்கு அறிந்த சுதந்திர தியாகிகளை பேசுவதை விட அறியாத சில சுதந்திர தியாகிகளும் அவர்களுடைய நினைவுகளும் அவர்கள் இந்த நாட்டிற்காக எப்படி உழைத்தார்கள் என்பது பேசுவதும் இந்த சுதந்திர தாகத்தினுடைய முக்கிய நோக்கமாகும். கோவையில் இருக்கக்கூடிய CP சுப்பையா அதிகம் கேள்விப்பட்டாத ஒரு பெயர். இந்திய சுதந்திர போராட்ட வீரர், கோயம்புத்தூரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்திய தேசிய காங்கிரஸ் துணைத் தலைவராக பல ஆண்டுகள் பதவி வகித்தவர். CPS என்று காங்கிரஸ் தொண்டர்களால் அழைக்கப்பட்ட சுப்பையா 1901ஆம் ஆண்டு கோவை நகரில் பெரியண்ண முதலியார் மீனாட்சி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இளம் வயதில், அதாவது 1920 முதல் நடைபெற்ற அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர் சுப்பையா. மகாத்மா காந்தியிடம் அளவற்ற பக்தி, பக்தி என்று சொன்னால் அளவற்ற பக்தி. இப்படி ஒரு தலைவரும் இப்படி ஒரு தொண்டரும் கிடைப்பது என்பது மிக அரிதிலும் அரிது. தேசப்பற்று மிகுந்த உடையவராக இருந்தார். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்ட சுப்பையா முதலியார் தனது 22வது வயதில் முதல் உலகப் போருக்கு பிறகு சுதந்திர இந்தியாவிற்கான சுதந்திர போராட்டத்தில் நுழைந்தார். இந்திய சுதந்திர இயக்கம் சுப்பையா காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்தார் மற்றும் சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்களால் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டவர். கோயம்புத்தூர் சிறையில் கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாருடன் சுப்பையா சிறைவாசம் இருந்துள்ளார். இவருடைய பேசும் திறன் என்று சொன்னால், இன்றைக்கெல்லாம் நாம் ஒலி வாங்கி இல்லை ஒலிபெருக்கியின் மூலமாக நாம் பேசுகிறோம். அன்றைக்கு எந்த வசதிகளும் இல்லாமல் கூட்டத்தில் பின்னாடி உட்கார்ந்திருப்பவர் கூட கேட்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு அழகாக தமிழை பேசக்கூடியவர், சத்தமாக பேசக்கூடியவர். இன்றைய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சியில் பண்டிட் ஜவஹர்லால் நேருவுடன் சுப்பையாவின் எழுச்சியூட்டும் பேச்சு அவருக்கு கராச்சி தாத்தா என்ற பட்டப்பெயரையும் பெற்றுத்தந்தது.
1937ஆம் ஆண்டில் நீதி கட்சியை சேர்ந்த CS ரத்தின சபாபதி முதலியாருக்கு எதிரான பொது தேர்தலில் போட்டியிட்டு சுப்பையா முதல் முதலில் வெற்றி பெறுகிறார். மெட்ராஸ் மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராகிறார். அவினாசிலிங்க செட்டியார் தனது சிறையில் இருந்த நாட்களை பற்றி சுப்பையாவுடன் என்று தனது புத்தகத்தில் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சுதந்திரத்திற்கு பிறகு, பிந்தைய சுதந்திரம் பெற்ற பிறகு சுப்பையா அரசிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். நான் சுதந்திரத்துக்கு பிறகு என்னுடைய குறிக்கோள் நிறைவேறிவிட்டது, அதான் நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு ஓய்வு பெற்றுவிட்டார். 1950ஆம் ஆண்டில் இந்தியா குடியரசாக மாறிய பின்னர் சுப்பையாவினுடைய நண்பர் இந்தியாவின் முதல் ஜனாதிபதியான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சுப்பையாவுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்குவதாக கூறினார். இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் எனது வேலை முடிந்துவிட்டது, எனக்கு அந்த பதவி வேணாம் என்று இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கும்படி கொடுத்தார். இன்றைக்கு அது நடக்குமா என்று சொன்னால் நடக்காது. ஆனால் தன்னுடைய குறிக்கோள் எதற்காக தன்னுடைய வாழ்க்கை இருந்ததோ அது நிறைவேறிவிட்டது. எனக்கு எந்த பதவிகளோ மற்ற எந்த ஆசையும் கிடையாது என்று சொன்னது கூட மிகப்பெரிய ஒரு உதாரணம். இந்த நடவடிக்கையை பாராட்டிய கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கல்கி வார இதழில் சுப்பையா போட்டோ போடு என்று ஒரு கட்டுரையை எழுதினார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இவர் அந்த காலத்தில் காங்கிரஸ் பிரச்சாரம் செய்த முறையே ஒரு வித்தியாசமாக இருந்தது. இன்னைக்கு பல பேர் பலவிதமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். இவர் என்ன பண்ணுவார், ஒரு சிறுவன் கையில் ஒரு தகர டப்பாவை கொடுத்து விடுவார். அதை ஒரு குச்சியால் தட்டி கொண்டே செல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போது அந்த தட்டுகின்ற போது ஒரு சத்தம் வரும். இதை கேட்ட உடனே மக்கள் கூடுவார்கள். பொதுக்கூட்ட விளம்பரங்களும் இதே முறையில் தான் அவர் செய்து வந்தார். இவரது இந்த செய்கையால் அவருக்கு பெயரே தகர டப்பா சுப்பையா என்றே சொன்னார்கள். இவருக்கு நல்ல பேச்சு வன்மை, கூட்டங்களில் மணிக்கணக்காக பேசுவார். இவரது பேச்சு தேசபக்தியை இளைஞர்களிடையே தூண்டுவதாக இருக்கும். மகாகவி பாரதி, தேசிய கவிஞர்களின் கருத்துக்களை உரத்த குரலில் பாடும் திறனும் இருந்தனால் உரையின் போது பாடுகின்ற அந்த வளமும் இவரிடம் இருந்தது. தேசபக்த விதை மக்கள் மனதில் பதியும் வண்ணம் இவரது உணர்ச்சிகரமான பேச்சு அமைந்திருக்கும். 1920இல் தொடங்கி 1942 வரையில் இவர் பங்கேற்காத காங்கிரஸ் போராட்ட களமே கோவை பகுதியில் கிடையாது என்று எதிலும் இவர் முன்னணிதான். 1930ஆம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டார். பின்னர் ராஜாஜி நடத்திய வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கோவையிலிருந்து இவரும் இவரோடு தொழிலதிபர் GK Sundaram ஆகியோரும் பங்கு கொண்டு சிறை சென்றனர். கள்ளுக்கடை மறியல், இன்றைக்கு மதுக்கடைகள் எங்கும் இருக்கிறது. அன்றைக்கு கள்ளுக்கடையினுடைய போராட்டம் தான் மிக மிக முக்கியம். கள்ளுக்குடியால் ஏழை எளியவர்கள் படும் துயரங்களை எடுத்து கூறி மது அருந்த வேண்டாம் என்று இவர் கேட்டுக்கொண்டார். இதற்காக அன்றைக்கு அந்த கடைக்காரர்கள் எல்லாம் இவரை அடி அடி என்று அடித்தார்கள். ஒரு இடத்தில் செருப்பால் எடுத்து கூட அடித்தார்கள். அப்போது அவர் சொன்னால், என்னை நீங்கள் செருப்பால் கூட அடியுங்கள், ஆனால் என்னுடைய ஏழை மக்களுடைய வயிற்றில் அடிக்காதீர்கள் என்று சொன்னார். இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக என்ற உணர்வோடு அவற்றையெல்லாம் தாங்கி கொண்டார். இப்படி அவர் அடிபடும் போது கூட இவர் கேட்டுக்கொண்டது என்ன தெரியுமா? என்னை அடியுங்க, கொல்லுங்க, ஆனால் பெண்டு பிள்ளைகளுடைய வாழ விடுங்க, தயவுசெய்து இந்த கள்ளுக்கடையை மூடி விடுங்கள் என்று சொன்னார்கள். இது மட்டுமல்ல, கள்ளுக்கடையை எடுத்து அவருடைய முகத்தின் மீதே ஊற்றினார்கள்.
அப்போது கூட நான் ஊற்றுங்கள் பரவாயில்லை, ஆனால் கல்லை அவர்களுக்கு வாயில் ஊட்டாதீர்கள் என்று தான் சொன்னார். ஆகவே அவருடைய மிக முக்கியமான போராட்டம் ஒன்று இளைஞர்களை சேர்ப்பது, இன்னொன்று கள்ளுக்கடைக்கு எதிர்த்தான போராட்டமாக இருந்தது. அது மட்டுமல்ல, தனது சொற்பொழிவுகளில் கேலியும் நையாண்டியும் செய்வார். அதாவது அந்த காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் கட்சியினர் இவர் தனது சொற்பொழிவுகளில் கேலி கிண்டல் செய்வது எப்படி என்று சொன்னார். அவர்களுக்கு மகாராஜாக்களும் ஜமீன்தார்களும் பக்கபலமாக இருக்க எங்களுக்கு இரட்டை ஆடை பக்கிரியான காந்தி இருக்கிறார், கோடான கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பார். கோவையில் இன்னைக்கு ஆர்எஸ்புரம் என்று பகுதியினுடைய முழு பெயர். ஆனால் அதனுடைய முழு பெயர் என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கு நம்ம ஆர்எஸ்புரம் என்று சொல்கிறோம், அது ரத்தின சபாபதி முதலியார்புரம் என்பதாகும். இந்த CS ரத்தின சபாபதி முதலியார் என்பது கோவை நகரசபையினுடைய தலைவர். அந்த நகரத்தில் ஒரு கௌரவமான தலைவராக இருந்தார். இவரை பற்றி கோவை ஐயாமுத்து எனது நினைவுகள் என்ற நூலில் எழுதியிருப்பார். அவரை இவர் தேர்தலில் தோற்கடித்தார். அதாவது 1936ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அவரை எதிர்த்து ஒரு சாதாரண தொண்டர் CP Subbaiah Congress கட்சியில் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். ஒன்றை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிக மிக செல்வமான அவரை, செல்வாக்கு மிக்க அவரை ஒரு சாதாரண சுதந்திர போராட்ட வீரர் தோற்கடிக்கிறார் என்று சொன்னால் மக்களுக்கு எந்த அளவுக்கு உணர்வு இருக்கும்? நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? செல்வ சீமான்களை தேர்ந்தெடுப்பது முக்கியமல்ல. இந்த தேசத்திற்காக குரல் கொடுக்க, சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய ஒரு இளைஞரை அவர்கள் வழிகாட்டினார்கள். மகாத்மா காந்தி அறிவித்த 1942 குவிட் இந்தியா போராட்டத்தில் ராஜாஜி காங்கிரஸிலிருந்து விலகி இருந்தமையால் கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் இவர் கலந்து கொண்டு சிறை சென்றார். இவருக்கு காந்தியும் ராஜாஜியும் இரண்டு தலைவர்கள். ஆனால் கூட காந்தியை மட்டும் அவர் என்றைக்குமே தன்னுடைய தலைவனாக ஆசானாக கொண்டார். இவர் ஒரு மகாத்மா காந்தியை தலைவராக பார்த்ததை விட கடவுளாக பார்த்தார் என்று தான் சொல்லலாம். அதாவது ஒரு பக்தி என்று சொன்னால் அப்படி ஒரு பக்தி. 1948இல் மகாத்மா கொலையுண்ட பின் இவர் மனம் தளர்ந்து போனால் அந்த துயரம் இவரை பெரிது தாக்கிவிட்டது. சுதந்திர இந்தியாவில் நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டவர்களுக்கு இலவச நிலம் கொடுக்கப்பட்ட போது, தியாகிகள் ஓய்வூதியம் தந்தபோது இது ரெண்டுமே வாங்க மறுத்துவிட்டார். அது மட்டுமல்ல, தான் கூட வாங்கக்கூடாது, தன்னுடைய சகோதரரும் வாங்கக்கூடாது, நாம் இதற்காக இந்த நாட்டிற்கு போராடவில்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் 1942 வெள்ளையனே வெளியேறு போராட்டத்திற்கு முன்னதாக நடைபெற்ற போது ராஜாஜி கோவை CP சுப்பையாவை நிறுத்த சத்தியமூர்த்தி காமராஜை நிறுத்தினார். இறுதியில் காமராஜருக்கு ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் சுப்பையாவை தோற்கடித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரானார் காமராஜர். அது முதல் தமிழ்நாட்டில் காமராஜ் அவர்களுடைய சகாப்தம் தொடங்கியது. அந்த தேர்தலில் காமராஜரிடம் தோற்றவர் தான் கோவை CP Subbaiah. ஆனால் தோற்றாலும் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி தரக்கூடிய விஷயத்தில் அவர் வெற்றி பெற்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி சுயநலம் என்பது என்னவென்றே அறியாத தியாக கூட்டம் இங்கு தடியடிப்பட்டு சிறை தண்டனை பெற்று காலமெல்லாம் தன் இளமையும் முதுமையும் நாடு நாடு என்று பாடுபட்டவர்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? குறைந்தபட்சம் இந்த தியாகிகளை இந்த சுதந்திரத்தாகம் நிகழ்ச்சியிலாவது நினைப்போம் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை வைக்கிறோம். நாம் பாடுபட்டவர்களுடைய ஒவ்வொரு செயலையும் நினைத்து பாருங்கள். இன்றைய இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களிலும் வாட்ஸ்அப்புகளிலும் தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள். அன்றைக்கு ஒரே ஒரு இந்த மண்ணுக்கான போராட்டம், அந்நியரை எதிர்த்து போராடுகின்ற அந்த இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள், நம்முடைய இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இன்றைய இளைஞர்களுக்கு இந்த மண்ணின் மீதும் இந்த தேசத்தின் மீதும் நமக்காக உழைத்தவர்களை நினைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சுதந்திர தாகம். இன்னும் ஒரு வித்தியாசமான தலைவரோடு நான் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.